மேஷராசி நண்பர்களே, ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பேசப்போவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் ஏழு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி தான் பேச போகிறோம். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், வெற்றி, வளர்ச்சியை தரக்கூடியது. இன்றைக்கி நாம் இதன் பலன்களை விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட எதிர்பார்ப்புகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனலோட வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல இந்த பெயர்ச்சியை பற்றி புரிஞ்சுக்குவோம். செவ்வாய் கிரகம் சிவப்பு நிறம், தீயின் உறுதி கொண்டது. இது வந்து போர் தைரியம், உழைப்பை குறிக்குது. மேஷராசிக்கு இது ராஜயோக காலம். இந்த பயிற்சி உங்களுக்கு உழைப்புக்கு அதிர்ஷ்டத்தை சேர்க்கும். பழைய திட்டங்கள் முடியும், புதிய திட்டங்களை தொடங்கலாம். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவும் முக்கியம். செவ்வாயோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். இது ஜனவரி வரைக்கும் நீடிக்கும். அதனால் இந்த ஆறு வாரங்களை சரியாக பயன்படுத்துங்க. இப்போது மேசராசிக்கான தனிப்பட்ட பலன்களை பற்றி பார்க்கலாம். இந்த பயிற்சி உங்களுக்கு தொழிலுக்கு சூப்பராக இருக்கும். செவ்வாய் இருக்கும்போது உங்கள் உழைப்புக்கு வெற்றியை தரும். புதிய திட்டங்களை தொடங்கலாம். குறிப்பாக வெளிநாட்டு வேலை இல்லைன்னா ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடலாம். உங்கள் தலைமைத்துவத்தினால உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். அதனால் ரிஸ்க்கு தாராளமாக எடுக்கலாம். ஆனால் திட்டமிட்டு செய்யுங்க. பணம் மற்றும் நிதிநிலைன்னு பார்க்கும்போது பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க. செவ்வாயோட ஆற்றல் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். நிலையான வருமானம், புதிய முதலீட்டு வாய்ப்புகள், குறிப்பாக பயணம் இல்லைன்னா கல்வி சம்பந்தப்பட்ட செலவுகளை அதிகமாக்கலாம். ஆனால் பலன் அதை விட அதிகமாக இருக்கும். ஒன்பதாவது இடம் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரதுனால திடீர் பணம் வரலாம். பணத்தை திட்டமிட்டு செலவிடுங்க. சேமிப்பு கணக்கை அதிகரியுங்க. இந்த ஆறு மாதங்களில் நிதி நிலைமை பல மடங்கு உயரும். காதல் மற்றும் உறவுகள்னு பார்க்கும்போது காதல் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். தனிமையில் இருந்தவங்க புதிய உறவுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமானவங்க குடும்பத்தில் இணக்கம், சிறு சச்சரவுகளை தீர்க்கும். ஒன்பதாவது இடம் ஆன்மீக உறவுகளை வலுப்படுத்தும். அதனால் நீங்கள் உங்கள் பார்ட்னரோட ஆழமான பேச்சில் ஈடுபடுவீங்க. அப்பா இல்லை நம்ம மாமனார் உறவு இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
கோபத்தை விட்டு பொறுமையாக இருங்க. உடல் நலம் மற்றும் மன ஆரோக்கியம்னு பார்க்கும்போது உங்கள் உடல் ஆற்றல் அதிகரிக்கும். செவ்வாய் உங்களை ஆளும் கிரகம். அதனால் உடற்பயிற்சி, ஜிம்முக்கு ஆர்வம் வரும். தலைவலி, உடல் சோர்வு போகும். ஆனால் கோபம் அதிகமாகும். அதை யோகா இல்லைன்னா வாக்கிங் போய் கட்டுப்படுத்துங்க. மனசில் உற்சாகம், புதிய இலக்குகளை அமைக்கலாம். ஒன்பதாவது இடம் ஆன்மீகத்தை தருவதால் தியானம் பண்ணுங்க. அது மன அழுத்தத்தை குறைக்கும். கல்வி மற்றும் ஆன்மீகம்னு பார்க்கும்போது மேல் படிப்பு இல்லைன்னா ஆன்லைன் கோர்ஸுக்கு இது சிறந்த நேரம். புதிய அறிவு கிடைக்கும். தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களான வேலை, சுற்றுலா, வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வமும் அதிகரிக்கும். கோயிலுக்கு பயணம் பண்ணுங்க. இது உங்கள் வாழ்க்கையை புதிய கோணத்தில் பார்க்க உதவும். செவ்வாய்க்கிழமை அனுமான் கோயிலுக்கு போய் சந்தனம் தேய்ச்சி வழிபடுங்க. சிவபெருமான் பக்கத்தில் சிவப்பு பூக்களை வச்சு பூஜை பண்ணுங்க. சிவப்பு பழங்கள், சிவப்பு உடைகளை தானம் பண்ணுங்க. உங்கள் அப்பாவுக்கு உதவி பண்ணுறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. சிவப்பு நிற உடைகளை அணியுங்க. ஆனால் கோபத்தை தவிர்க்க ஊழியம் பண்ணுங்க. உடற்பயிற்சியை தவறாமல் பண்ணுங்க. ரிஸ்க் எடுக்கும்போது யோசித்து செயல்படுங்க. ஏன்னா செவ்வாய் வேகமாக இருக்கும். இதையெல்லாம் செஞ்சாலே பலன்கள் ரெண்டு மடங்காகும். மேஷராசி நண்பர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்துக்கு கொண்டு போகும். தொழில் வெற்றி, பணம், பயணம் எல்லாம் உங்கள் பக்கம் இருக்கும். இந்த ஆறு வாரங்களை சரியாக பயன்படுத்தி உங்கள் இலக்குகளை அடையுங்க. உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு என்ன பலன் கிடைச்சதுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மற்ற ராசிகளை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.